வன்புணர்வுகளுக்கும் எதிராக ஒரு சட்டத்தை இயற்றி பெண் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும். எத்தனை கருத்தியலை, எத்தனை அரசியலை, இல்ல எப்படி ஒரு எங்களை ஆட்சி வரைவு, கட்சி வரைவு இருக்கு. இது இதுக்கு மேல உங்களுக்கு என்ன காரணம் வேணும்? சாக்கடையை இறங்கி சுற்றம் செய்ய வேண்டும். இத்தனை அந்த அரசியல் என்பது சாக்கடையாக இருக்கிறது. அந்த சாக்கடையை இறங்கி சுத்தம் செய்ய வேண்டும் என்று அடிக்கடி அப்பா அவர்கள் சொல்வார்கள். சாக்கடையை உங்கள் நன்னீரால் எங்களை சுத்தப்படுத்துங்கள், உங்களின் வாக்குகளை எங்களுக்கு தாருங்கள். அப்ப சீமான் அவர்களை நான் அப்பா அப்பா என்று அழைப்பேன். எப்பவுமே பெண் பிள்ளைகளுக்கு அப்பாக்கள் ஹீரோ தானே. ஒரு ஹீரோனா எப்படி இருக்கணும்? நான் ரியல் லைஃப் ஹீரோ சொல்றேன். ஒரு ஃபோர்ஸ் இருக்கணும், எடுத்த எடுத்த சிந்தித்ததுல ஒரு வேகம் இருக்கணும், எடுத்த முடிவுல ஒரு திறம் திறன் இருக்கணும், திறமை இருக்கணும். இது எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. ஒரு தகப்பன் அவன் வீட்டுக்கு, அவன் வீடு சார்ந்த, அவர் சார்ந்திருக்கக்கூடிய குடும்பத்திற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைப்பானோ, அந்த குடும்பத்திற்காக ஓடி ஓடி ஓடாக தேய்வானோ, அதை அனைத்தையும் செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை மகன் இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்காகத்தான் அவரை நான் அப்பா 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 என்று அன்போடு மனதார அவரை நான் அழைக்கிறேன். தயவு செய்து இந்த ஒரு முறை அன்பான மக்கள், வழிதாங்கி நிற்கக்கூடிய இனப்பிள்ளைகளாக இருக்கக்கூடிய இனத்திற்கு இந்த ஒரு முறை உங்களின் விலை மதிப்பில்லாத வாக்கினை தயவு செய்து தாருங்கள். ஒளிவாங்கி சின்னத்தில் உங்களின் விலை மதிப்பில்லாத வாக்கினை தாருங்கள். எங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்கள், என் மச்சாண்டாரோட பெருமையோடு சொல்லிக்கிறேன், என் மச்சாண்டாரோட தமிழ் ஆசிரியை, நவரசத்துல படிக்கும்போது என்னுடைய என் மச்சாண்டோட தமிழ் ஆசிரியை பதிமூன்று ஆண்டுகால ஆஹ் ஆசிரியர் பணியை விட்டுவிட்டு அரசியல் பாடம் எடுக்கின்ற தளத்தில் நிற்கிறார். உங்களின் பேரன்போடும் வாழ்த்துக்களோடும் உறுதியாக இந்த முறை அவர் சட்டமன்றத்திற்குள் செல்வார் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நம்பிக்கையுடன் இந்த தளத்தில் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்து.